கண்ணெதிரே தோன்றினாள்.
அந்த வேலைக்காரி தான் ருத்ரா வீட்டு மருமகன்னு இப்பவே எல்லாரும் முன்னாடி ஓபன் பண்ணிடலாமே.
இப்பவே அதை பண்ணக்கூடாது ஷாம்.
ஏன் மேடம்?
ஆகாஷ்க்கும் திவ்யாவுக்கும் கல்யாணம் நிச்சயம் பண்ணி இன்விடேஷன் அடிச்சு எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு அப்புறம் கல்யாணம் நடக்கிற நேரத்துல பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு கேள்விப்பட்டதும் நான் எப்படி கலங்கி நின்னேனோ அதே மாதிரி அந்த ருத்ராவும் நிக்கணும்.
இந்த கல்யாணத்தை வச்சு நீங்க சொல்ற மாதிரி ருத்ராவை எப்படி மேடம் பழி வாங்க முடியும்?
முடியும். அனிதாவுக்கும் சிவாவுக்கும் தான் கல்யாணம்னு ருத்ரா எப்பவும் முடிவு பண்ணிட்டா. அதனால அவங்க ரெண்டு பேருக்குமான கல்யாண ஏற்பாட்ட ருத்ரா பண்ண ஆரம்பிச்சிடுவா. என்ன மாதிரியே அவளும் ஊருக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்து சிவா அனிதாவோட கழுத்துல தாலி கட்டுற நேரத்துல அவனுக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடந்த விஷயத்த எல்லார் முன்னாடியும் ஆதாரத்தோட வெளியிடுவேன். தன்னோட பிசினஸ் வாரிசா நினைச்ச சிவாவும் தன்னோட மகளா நினைச்ச சக்தியும் நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களேன்ற மனவேதனையில அவ அப்படியே தவிச்சு துடிக்கிறத என் கண்ணால பாக்கணும். அப்பதான் என் ஆத்திரம் அடங்கும்.
அப்படின்னா சிவா அனிதா கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுற வரைக்கும் இந்த கல்யாண விஷயத்த நாமளும் யாருக்கும் தெரியாம பாத்துக்க போறோமா மேடம்?
அதை எப்படி சும்மா இருக்க முடியும்? அப்பப்ப அந்த வேலைக்காரி சக்திக்கும் சிவாவுக்கும் இந்த கல்யாணத்தை வச்சு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து தவிக்க வச்சுட்டே இருக்கணும். அதுக்கு உங்களோட ஹெல்ப்பும் தொடர்ந்து தேவைப்படும் சிவமணி.
மேடம், இந்த விஷயம் சம்பந்தமா எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் பண்றேன்.
என்ன சொல்றீங்க சுந்தரம்?
ஆமா மேடம், இப்ப நான் சொன்ன விஷயம் பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. ஒர்க்கர்ஸ் யாரும் வேலை செய்யாம எல்லாரும் மொத்தமா கூட்டிட்டாங்க. இங்க ஒரே பரபரப்பா இருக்கு மேடம்.
நீங்க அவங்க கிட்ட பேசி பாத்தீங்களா?
நானும் பேசி பார்த்துட்டேன் மேடம், யாரும் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அடுத்து பெரிய அளவுல போராட்டம் நடத்த வாய்ப்பு இருக்கு மேடம்.
சரி, பிரச்சனையை அந்த அளவுக்கு போக விட்டுறாதீங்க. நீங்க அவங்கள சமாதானப்படுத்திட்டுருங்க, நான் நேரடியா அங்க வரேன்.
Okay madam.
Anitha, Anitha,
என்ன மம்மி?
இங்க வா.
சொல்லுங்க மம்மி.
என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? Are you fool? உனக்கு அறிவுங்கிறது கொஞ்சம் கூட கிடையாதா?
என்னாச்சு மம்மி? எதுக்காக என்ன இப்ப திட்டிட்டு இருக்கீங்க?
வா போய் பாப்போம்.
ஏன் திட்டுறனா? எனக்கு இப்ப வர கோவத்துக்கு உன்னை அறையணும் போல இருக்கு. நம்ம கம்பெனி எம்ப்ளாயி வெங்கடேஷ்க்கு மிஷின்ல கைவிட்டு கை துண்டாயிருக்கு. அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறப்ப நீ கம்பெனில தான் இருந்திருக்க. அவருக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. இமீடியட்டா அவரை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு உங்ககிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா நீ முடியாதுன்னு சொல்லிருக்க.
ஆமா மம்மி, அந்த அடிப்பட்ட எம்ப்ளாயரை பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணோன்னு சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சொன்னேன். நீங்களே கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. அடிப்பட்ட ஆளை பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணா ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எவ்வளவு செலவாகும்? மினிமம் ஃபைவ் லேக்ஸ் ஆகும். ஒரு எம்ப்ளாயிக்காக கம்பெனி எப்படி மம்மி இவ்ளோ செலவு பண்ண முடியும்?
அஞ்சு லட்சம் இல்ல, ஐம்பது லட்சம் செலவானாலும் அது நம்ம கம்பெனி சைட்ல இருந்து கொடுத்து அவரை காப்பாத்தி ஆகணும். ஏன்னா அவரு நம்ம employee. Every employee is our responsibility. புரியுதா இல்லையா உனக்கு? அவங்க நமக்காக உழைக்கிறாங்க. ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட எம்ப்ளாயீஸ் எல்லாரையும் நான் நம்ம குடும்பத்துல ஒருத்தரா தான் பாக்குறேன். அவங்க நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும். நாம இவ்ளோ பெரிய வசதி வாய்ப்போடு இருக்கிறதுக்கு காரணமே அவங்க உழைப்பு தான். அப்படிப்பட்டவங்களை நாம எப்படி பாத்துக்கணும்?
மம்மி, அவங்க என்ன சும்மாவா உழைக்கிறாங்க? அதுக்குதான் மாசம் மாசம் சம்பளம் வாங்குறாங்கல்ல. நம்ம கம்பெனில இருந்து அவங்க தான் பிரைவேட் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக்கணும். அப்படி எடுத்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகுறப்போ அவங்க அதுல இருந்து ஈஸியா கிளைம் பண்ணிக்கலாம்ல.
என் மருமக சொல்றது சரிதானே ருத்ரா? அவங்களோட பாதுகாப்ப அவங்க தானே பாத்துக்கணும்.
அண்ணி, அவதான் விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கானா? நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் மனிதாபிமானம்னு ஒண்ணு இருக்கணும் அண்ணி. நம்ம கம்பெனில ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயிக்கு ஆக்சிடென்ட் ஆனா அதுக்கான முழு பொறுப்பையும் நாம தான் ஏத்துக்கணும். ஏன்னா வேலை பார்க்கும்போது ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
அந்த ஆளு கேர்லெஸ்ஸால அடிபட்டதுக்கு நாம எப்படி மம்மி பொறுப்பேத்துக்க முடியும்? அவங்க தான் கேர்ஃபுல்லா ஒர்க் பண்ணிருக்கணும்.
அனிதா, உன்னால எப்படிதான் இந்த மாதிரி மனசாட்சி இல்லாம பேச முடியுதோ?
இந்த பொண்ணு ருத்ராமா வீட்டுல வேலை பார்க்குற பொண்ணு தானே? இந்த பொண்ணுகிட்ட நாம உதவி கேட்டு பார்க்கலாம். பாப்பா,
சொல்லுங்க ஐயா.
என்ன ஞாபகம் இருக்காமா?
என்னங்க ஐயா இப்படி கேக்குறீங்க? உங்களை எப்படி ஞாபகம் இல்லாம போகும்? அன்னைக்கு ருத்ராமா வீட்டுக்கு வந்து சோழி போட்டு ஜோசியம் சொன்னீங்களே, நல்லா ஞாபகம் இருக்குங்கய்யா.
அம்மா, நான் உன்கிட்ட ஒரு உதவி கேட்பேன், மறுக்காம செய்வியாமா?
என்னங்கய்யா நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, என் கிட்ட போய் உதவி செய்வியான்னு கேக்குறீங்க? நான் ஒரு சாதாரண வேலைக்கார பொண்ணு, நான் உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும்?
அது உன்னால முடியுங்கிற உதவினாலதான் உன்கிட்ட கேட்கறேம்மா.
அப்படின்னா அது என்னன்னு சொல்லுங்கய்யா, நான் கண்டிப்பா செய்வேன்.
நான் உடனே ருத்ராமாவை நேர்ல பார்க்கணுமா? அவங்க கிட்ட என்னை கூட்டிட்டு போறியாமா? என்னம்மா அப்படி பாக்குற? கூட்டிட்டு போவியா?
ருத்ராமாவை நேரடியா போய் பாக்குற அளவுக்கு அவங்கள நல்லாவே தெரியுமே, அப்புறம் ஏன் அவங்கள பாக்குறதுக்கு என்கிட்ட உதவி கேக்குறீங்க?
நீ சொல்றது உண்மைதாம்மா அப்படின்னு நினைச்சுதான் நானும் அவங்கள பார்க்க போனேன். ஆனா அங்க இருக்கிறவங்க உள்ள விட மாட்டேங்கிறாங்கம்மா.
என்னங்கய்யா சொல்றீங்க? உங்களை யார் உள்ள விட மாட்டேன்னு சொன்னது?
அந்த வீட்டுல ருத்ராம்மா மாதிரியே இன்னொரு அம்மா இருக்காங்களாம்மா. என்னை துரத்தாத குறையா திட்டி வெளியே அனுப்பிட்டாங்கம்மா.
யாரு? இந்து அம்மாவா?
அவங்க பேரு தெரியலம்மா.
அது இந்துமதி அம்மாவா தான் இருக்கும். அவங்க எதுக்கு ஜோசியரை உள்ள விட மாட்டேன்னு சொன்னாங்க? ஆமா, அவங்களுக்கு யாரதான் பிடிக்கும்? அது சரிங்கய்யா, நீங்க என்ன விஷயமா ருத்ராமாவை இவ்ளோ அவசரமா பாக்கணும்னு சொல்றீங்க?
சேரக்கூடாதவங்க கூட சேர்ந்து செய்யக்கூடாத பாவத்தை செஞ்சுட்டா அதுக்கு பரிகாரம் தேடணும் இல்லாமா? அதுக்காக தாம்மா அவங்கள பார்க்கணுங்கிற.
மத்தவங்க செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் சொல்ற நீங்களே பரிகாரம் தேடி ருத்ராமா கிட்ட போகணும்னு சொல்றீங்கன்னா ஏதோ நடந்திருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியுது. என்னங்கய்யா அது?
அது அது வந்துமா, என்னால சொல்ல முடியலம்மா.
ஜோசியரையா, என்னாச்சு? இப்ப எதுக்கு அழறீங்க?
என்னால முடியலம்மா, அந்த அளவுக்கு நான் மனவேதனையில இருக்கம்மா.
இல்லைங்கய்யா, இருக்கட்டும், நீங்க சொல்ல வேண்டாம். நீங்க சொல்ல முடியாம தவிக்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியுது. நான் உங்களை ருத்ராமா கிட்ட கூட்டிட்டு போறேன்.
ரொம்ப நன்றிம்மா.
ஐயோ என்னங்கய்யா நீங்க என்ன போய் கும்பிட்டுட்டு இருக்கீங்க? சரி வாங்க போலாம்.
ஆ.
இங்க பாரு அனிதா, எம்ப்ளாயீஸ நல்ல விதமா பாத்துக்காத எந்த கம்பெனியும் நல்ல விதமா வளர்ந்ததா சரித்திரமே இல்ல. நம்ம கம்பெனியோட இந்த டாப் லெவல் வளர்ச்சிக்கு அவங்களோட உழைப்பு தான் காரணம். அந்த அளவுக்கு நான் அவங்கள பாத்துக்கிட்டேன், அவங்களும் என்ன நம்புறாங்க. ஆனா நீ ஒரே நாள்ல அந்த நம்பிக்கையை மொத்தமா கெடுத்துட்டு வந்துட்ட.
மம்மி, நான் அப்படி சொல்லல.
நீ எதுவும் பேசாத. கம்பெனியோட சேர்மன் ஆயிட்டா ஆணவம் தலைக்கேறிடுமா உனக்கு?
ருத்ரா விடு. நீ இவ்ளோ தூரம் எடுத்து சொல்லிட்டல்ல, இதுக்கப்புறம் அந்த எம்ப்ளாயிங்களுக்கு ஒண்ணுன்னா அவ நல்ல விதமா பாத்துப்பா. எல்லாமே ஒரு அனுபவத்துல கத்துக்கிறதானே, விடு.
அண்ணி, அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கிற ஒருத்தரை காப்பாத்துறத கூட நீங்க அனுபவத்துலதான் கத்துக்கணுமா? நீ கம்பெனில இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு நீ எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும் தானே? ஏன் பண்ணல சொல்லு, ஏன் பண்ணல?
அத்த, என்ன அத்த, என்னாச்சு?
நம்ம மெயின் பிரான்ச்ல ஒர்க் பண்ற எம்ப்ளாயி ஒருத்தருக்கு மிஷின்ல கையை விட்டு கை போயிடுச்சான். செலவுக்கு பணம் கேட்டதுக்கு இவ பிரைவேட் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருந்தா அதை வச்சு பாத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கா. இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு எனக்கும் உனக்கும் இந்த விஷயத்தை இவ சொல்லியிருக்கணுமா இல்லையா? இப்ப வரைக்கும் இவ என்கிட்ட இதை சொல்லல. மேனேஜர் சுந்தரம் எனக்கு போன் பண்ணி கம்பெனியோட எம்ப்ளாயீஸ் எல்லாரும் கோவமா இருக்காங்க, ஸ்ட்ரைக் ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்றாரு. வா, நாம ரெண்டு பேரும் போய் அது என்னன்னு பாக்கலாம்.
இல்ல அத்த, அதுக்கு அவசியம் இல்லை.
என்ன சொல்ற?
எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு தானே வந்திருக்கேன்.
அப்ப யூனியன் போராட்டம் அது எதுன்னு சொன்னாரே.
ஆமா அத்த, அந்த எம்ப்ளாய்க்கு ஆக்சிடென்ட் ஆனதும் எனக்கு தகவல் வந்துருச்சு. நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவரையும் அவர் ஃபேமிலியும் பார்த்துட்டேன். அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான பணத்தை நம்ம கம்பெனி ஃபண்ட்ஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடை பண்ணிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை வராது அத்தை. யூனியனில் பேசி அவங்களையும் சமாதானப்படுத்தி புரிய வச்சுட்டேன் அத்தை. இனிமே எந்த தப்பும் நடக்காதுன்னு அவங்களுக்கு நான் உத்தரவாதம் கொடுத்துட்டேன். அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எனக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு சிவா. அனிதா, உன்னோட கேர்லெஸ்னஸ்னால இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வர இருந்தது பாத்தியா? இப்ப சிவா போய் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வரலன்னா யூனியன் ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சிருப்பாங்க. கம்பெனியோட ப்ரொடக்டிவிட்டி அஃபெக்ட் ஆயிருக்கும். அதனால நமக்கு எவ்வளவு லாஸ் ஆகணும்னு உனக்கு தெரியுமா? எட்டு கோடி ரூபாய் நஷ்டமாயிருக்கும்.
அடிப்பட்ட ஒரு எம்ப்ளாயிக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்றதுக்கு கணக்கு பார்த்த இத்தனை கோடி ரூபாய் லாஸ் ஆகுங்கிற விஷயம் உனக்கு தெரியாதா? இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயம், இது கூட உனக்கு தெரியல?
அனிதா, அத்தை உன்னை திட்டுறாங்களேன்னு வருத்தப்படாத. ஏன் திட்டுறாங்கன்னு யோசிச்சு பாரு. இன்வாய்ஸ் அதிகப்படுத்த போறாங்கன்னு ஒரே சமயத்துல அதிக மிஷினரிஸை வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிறதுக்கு நீ சைன் பண்ண. ஆனா அது எப்படியோ சமாளிச்சு தடுத்து நிறுத்தி லாஸ் வராமல் பண்ணியாச்சு. ஆனா இன்னைக்கு இன்னொரு விஷயத்த பண்ணி வச்சிருக்க. ப்ளீஸ், பிஸ்னஸ்ல எது பண்ணாலும் கொஞ்சம் நிதானமா பண்ணு, அவசரப்படாத. எதுவா இருந்தாலும் என்ன இல்லை அத்தையை கன்சல்ட் பண்ணிக்கோ. ஓகே?
ம்.
இந்த ஜோசியக்காரனை எதுக்கு இப்ப சக்தி இங்க கூட்டிட்டு வந்திருக்கா?
என்ன ஜோசியர் திரும்பவும் வரான்? இவனைதான் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு துரத்தி விட்டுட்டோமே. ஆனா இந்த வேலைக்காரி அவனை கூட்டிட்டு வராளே. ஐயோ, இப்ப என்ன சொல்ல போறானோ தெரியலையே.
ஐயா வாங்க போலாம்.
ம்,
என்ன ஜோசியரே, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கம்மா. என்ன மன்னிச்சிருக்கம்மா.
ஜோசியரே,
அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்கம்மா.
என்ன பண்றீங்க நீங்க? சிவா, தூக்க வர எழுந்துருங்க, எழுந்துருங்க முதல்ல.
எந்திரிங்க ஐயா, எந்திரிங்க, முதல்ல எந்திரிங்க. என்ன
என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா.
நீங்க எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? எனக்கு புரியல.
மன்னிக்க முடியாத அளவுக்கு நான் உங்களுக்கு பாவம் பண்ணிட்டேம்மா.
ஆ, என்ன பாவம் பண்ணா?
அப்படி என்ன நீங்க பாவம் பண்ணீங்க?
அம்மா, அன்னைக்கு நான் இங்க வந்து சோழி உருட்டி நான் சொன்ன ஜோசியெல்லாம் பொய்மா. ஐயோ, சோழி உருட்டினப்ப ரெட்டப்பட விழுந்திருக்கம்மா. அப்படி ரெட்டப்பட விழுந்தா உத்தியோகத்துல இருக்கிறவங்களோட உயிரையே எடுப்பான். கம்பெனி நிர்வாக பொறுப்பு எல்லாத்துல இருந்தும் விலகியே இருக்கணும். அப்ப மட்டும்தான் நீங்க தப்பிக்கவே முடியும்.
நீங்க எனக்கு சொன்ன ஜோசியம் பொய்யா? எதுக்காக சொன்னீங்க?
சொல்லுங்க, எதுக்காக சொன்னீங்க?
சொல்றேம்மா. என் பொண்ணுக்கு நுரையீரல் பாதிப்பு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தம்மா. அது குணமாகணும்னா நிறைய பணம் செலவாகணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு. என் பொண்ணோட வீட்டுக்காரரும் அவ்வளவு பணம் செலவு பண்றதுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை, நீங்களே குணப்படுத்தி அனுப்பிடுங்கன்னு என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. நான் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் இவங்க என்னை பார்க்க வந்தாங்கம்மா. என் சூழ்நிலை தெரிஞ்சுக்கிட்டு உங்க பொண்ணோட வைத்தியத்துக்கு நான் பணம் தரேன், ஆனா நீங்க அதுக்கு கைமாறா எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு கேட்டாங்கம்மா. நான் என்ன உதவின்னு கேட்டம்மா. அதுக்கு எங்க வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கு, அதனால உங்களை சோழி போட்டு ஜோசியம் பார்க்க கூப்பிடுவோம், அங்க வந்து எங்க அம்மாவுக்கு நேரம் சரியில்லை, அவங்க தொடர்ந்து நிர்வாக பொறுப்புல இருந்தா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்ல சொன்னாங்கம்மா.
அடி பாவிங்களா, இவ்ளோ பிளான் அடி போட்டிருக்கீங்க.
என் பொண்ணை காப்பாத்துறதுக்கு பணம் வாங்கிட்டு மனச கல்லாக்கிக்கிட்டு நீங்க நம்புற மாதிரி அந்த பொய்ய நான் சொன்னம்மா. என்னை மன்னிச்சிருங்கம்மா. ஜோசியத்துக்கு துரோகம் பண்ணி வாங்கின பணத்தால என் பொண்ணை காப்பாத்த முடியலம்மா. அவ இறந்து போயிட்டாம்மா. நான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதாம்மா புரியுது. அதுக்கு அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தம் தேடலாம் தான் உங்களை பார்க்க வந்தாம்மா. மன்னிச்சிருங்கம்மா.
பெரும்பாலானவங்க ஜோசியத்தை கடவுள் வாக்கு மாதிரி நம்புறாங்க. அப்படிப்பட்ட புனிதமான ஜோசியத்துல பணத்துக்காக இப்படியா பொய் சொல்லுவீங்க? உங்க பொண்ணோட ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் வேணும்னா என்கிட்ட வந்து கேட்டிருக்க வேண்டியது தானே? மொத்த செலவையும் நானே பாத்திருப்பேனே. அப்படி பண்ணாம பொய் சொல்றதுக்காக கொடுத்த பணத்தை நீங்க ஏன் வாங்குனீங்க? செய்யற தொழிலுக்கே துரோகம் பண்ணிருக்கீங்க. தயவு செஞ்சு இனிமே நீங்க யாருக்கும் ஜோசியம் பார்க்காதீங்க. அந்த தகுதியை நீங்க இழந்துட்டீங்க. உங்க பொண்ணோட ஆன்மா உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது. என் கண்ணு முன்னாடியே நிக்காதீங்க. இங்க இருந்து போங்க. ஜோசிய தொழிலையே பார்க்காதீங்க.
அத்தை.
ம், யாரும் பேசக்கூடாது. உனக்கு என்ன கிரிமினல் புத்தி இருந்தா பதவிக்கு ஆசைப்பட்டு இவ்ளோ சீப்பான காரியம் பண்ணிருப்ப. நீ என் வயித்துல தான் பிறந்தியான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. என் சொந்த ரத்தமா இருந்தா இந்த புத்தி உனக்கு வந்திருக்காது. என் வம்சத்துக்கே இல்லாத ஒரு புத்தி உனக்கு எப்படி வந்துச்சு? ஜோசியருக்கு பணம் கொடுத்து பொய் சொல்ல வச்சு என்னையே நீ ஏமாத்திட்டல. இப்படியெல்லாம் பண்றதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்?
மம்மி, எனக்கு எதுவும் தெரியாது மம்மி.
பொய் சொல்லாத, எதுவும் பேசாத. கடிச்சு பல்லகிலெல்லாம் கழட்டிடுவேன். பதவிக்கு வரணும்னா அதுக்கான தகுதியை வளர்த்துக்கணும். கம்பெனியோட உழைச்சு பாடுபடணும். அதை விட்டுட்டு இப்படி குறுக்கு வழியில ஏமாத்தி நீ பொறுப்புக்கு வர ஆசைப்படுற. ச்சே, என் பொண்ணுக்கு இப்படி ஒரு புத்தி வந்திருக்கேன்னு எனக்கு அவமானமா இருக்கு. அண்ணி, இது நல்லதுக்கு இல்ல.
அனிதா அழாத, ப்ளீஸ் அனிதா அழாத. உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே தெரியல. கண்ணை தொடச்சுக்கோ, அழாத அனிதா.
பரவாயில்ல விடுங்க அத்தை. சிவா, சிவா,
ஏ என்ன அனிதா, அழாத விடு. சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு ஏன் இப்படிலாம் பண்ண? ஆ? இந்த மாதிரிலாம் பண்ணா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரத்தான் அணி செய்யும். என்னைக்கா இருந்தாலும் அத்தை உங்ககிட்ட தானே இந்த பொறுப்பை கொடுக்க போறாங்க. அப்புறம் நீ ஏன் அணி அவசரப்படுற?
இல்ல சிவா, எனக்கு எம்டி போஸ்ட் கிடைக்கலன்னு தான் நான் அப்படி பண்ணேன். எம்டியோட மொத்த பொறுப்பும் கிடைக்கணுன்றதுக்காக நான் அப்படி பண்ணல. நீயாவது என்ன நம்ப சிவா.
ஏண்டா, நான் உன்னை நம்பாம வேற யாரும் நம்ப போறா? ஆ?
ஏய் அழாத, பி கூல். அத்தை தானடா அடிச்சாங்க, என்ன இருந்தாலும் நீ அவங்களோட பொண்ணு. நீ இப்படி பண்ணதுக்கெல்லாம் அத்தை உன்னை வெறுத்து ஒதுக்கிட மாட்டாங்க. கொஞ்ச நாள்ல அவங்களே சமாதானம் ஆயிடுவாங்க. நீ கவலைப்படாம இரு, சரியா?
ஏய், எல்லாத்துக்கும் காரணம் நீதாண்டி. அந்த ஜோசியக்காரனை கூட்டிட்டு வந்து ருத்ரா கிட்ட போட்டு கொடுக்க வச்சு என் மருமகளுக்கு அடி வாங்கி கொடுத்துட்டல, இப்போ உன் மனசுக்கு திருப்தியா இருக்காமா?
ஏ சக்தி, என் பொண்ணைய மாட்டி விட்டு அடி வாங்க வைக்கிறியா? உன்னை என்ன பண்றேன்னு பாருடி.